வணக்கம் நண்பர்களே, எனக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் இருபத்தி ஓராவது கதைப்பகுதி. சென்ற கதைப்பகுதியில் கண்ணமங்கல கிராமத்தை சேர்ந்த பண்டாரியும் பட்டாச்சாரியாரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப பண்டாரி ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து சன்னதிக்குள்ளே இருந்து கிருஷ்ணனுடைய புல்லாங்குழல் சத்தம் கேட்குது. உள்ளே பார்த்தா அந்த கிருஷ்ணனே சன்னதியில் உட்காந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் என்ன நடந்ததுன்றதை இன்ட்ரோவில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கதைக்குள்ளே போகலாம். சன்னதிக்குள் காட்சி தந்த கிருஷ்ணன் பண்டாரியையும் பட்டாச்சாரியாரையும் அப்படியே மயக்கிவிட்டான். கண்ணனாவது கிருஷ்ணனாவது அவன் இல்லவே இல்லை, அவனுக்கு அறிவே இல்லை, ஒரு மாட்டுக்காரனை போய் மகானாக்கி விட்டான் என்றெல்லாம் பேசி கோபமும் கொந்தளிப்புமாயிருந்த பண்டாரி அந்த குழந்தை முன்னால் உருகி கொண்டிருக்கும் வெண்ணெய் கணக்காய் மாறியதுதான் ஆச்சரியமான ஆச்சரியம். பட்டாச்சாரியும் அப்படிதான். அந்த குழந்தை கிருஷ்ணனும் வாசிப்பதை நிறுத்திவிட்டு சிரித்தவனாக, வா என் கூட நேர்ல சண்டை போடு என்று வார்த்தைகளில் நேராகவே அழைக்கவும் பண்டாரிக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பித்து விட்டது. கிருஷ்ணா கிருஷ்ணா என்றார். அதற்கு மேல் கோர்வையாக ஒரு வார்த்தையும் வரவில்லை. பட்டாச்சாரியாரோ விக்கிரகத்தை அர்ச்சிக்கிற மாதிரி அங்குள்ள திருத்துழாயும் சடாரியும் உள்ள தட்டை எடுத்துக்கொண்டு அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம, வாமனாய நம, ஸ்ரீதராய நம என்று அர்ச்சிக்க தொடங்கிவிட்டார். குழந்தை கிருஷ்ணன் உதட்டிலோ கொள்ளை சிரிப்பு. சட்டென்று ஒரு பொய்கோபம் வேறு. பட்டாச்சாரி, உன் அர்ச்சனையை நிறுத்த. இந்த கோவிலுக்கு ஜனங்க வரலன்னு நீ வருத்தப்பட்டது வரைதான் சரி. அதுக்கு மன்னார் தான் காரணம்னு எப்படி நினைக்கலாம்? இதுக்கு தான் நான் யாருக்கும் எதையும் கொடுக்கறதே இல்லை. கொடுத்தாலே சிக்கல் தான் போல இருக்கு என்றது அந்த தெய்வ குழந்தை. அதை கேட்ட பட்டாச்சாரி முகத்தில் அதிர்ச்சி. சின்ன கஷ்டத்தை கூட அனுபவிச்சு தீர்க்க யாரும் தயாரா இல்லை. அதை எப்படி தள்ளிவிடலான்னு தான் பார்க்குறாங்க என்றும் அதே குழந்தை பேசியதில் ஆயிரம் உள்ளர்த்தங்கள். சட்டென்று அந்த குழந்தை தன்வசம் இருந்த தான் வாசித்த அந்த புல்லாங்குழலை பண்டாரியை நோக்கி நீட்டியது. பண்டாரி முகத்தில் திகைப்பு. இந்தா வச்சுக்கோ, உனக்கு நான் இப்படி ஒன்று தரலங்கிற ஆதங்கம் தானே என்னையே இல்லைன்னு சொல்ல வச்சது. அந்த குழந்தை கேட்ட கேள்வி நெத்தி பொட்டில் அடித்தது. சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். இங்கே கிருஷ்ணன் சன்னதியில் நின்று கோவில் பட்டாச்சாரியார், தேவராஜ் மாஸ்டர், ராகவ், மருதாச்சலம், ருத்ரா இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை கல் மண்டபத்துக்கு பக்கத்தில் ஒரு தூண் மறைவிலிருந்து பைராகியும் பார்த்துட்டு இருந்தார். இந்த பக்கம் பேசி எல்லாம் பண்ணிட்டு பட்டாச்சாரியார் அந்த பட்டு வஸ்திரத்தில் இருக்கிற சால கிராமங்களோட திரௌபதி குளத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. ராகவும் மாஸ்டரும் முதல்ல அன்புமணியோட திரௌபதி குளத்துக்கு போகிறதா தான் இருந்திருக்கும். இடையில அன்புமணி தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற விஷயம் தெரிய வரவும் இவன் வந்து அங்கே போகிடுவான். அதனால் இவங்களால திரௌபதி கோவில் குளத்துக்கு போயிருக்க முடியாது. இப்போ இவரை ஃபாலோ பண்ணிட்டு போகலான்ட்டு அவரை பின்னாடியே போகிறாங்க. ஐயங்கார் பைராகி நின்றுட்டு இருந்த தூணை கடந்து போகிறப்ப அவர் கண்ணில் பற்றக்கூடாதுன்னு பைராகி லைட்டாக ஒளிச்சிட்டு நின்றுருந்துருப்பாரு. ஐயங்கார் பைராகியை கவனிச்சாரோ இல்லையோ, ருத்ரா பைராகியை பார்த்துருந்துருப்பாரு. இப்போ இவங்க எல்லாரும் அந்த பக்கம் விலகி போகவும் ருத்ராவுக்கு நல்ல வசதியாக போய்விடுது. மருதாச்சலம் குழப்பத்தோட நின்றுக்கிட்டு இருக்காரு. இப்படி இங்கேயே நின்றுட்டா எப்படி? காரணம் இருக்கு மருதாச்சலம். அங்கே தூணுக்கு பின்னால் ஒருத்தர் ஒளிஞ்சிருக்கார். தாடியும் மீசையுமா ஒரு நொடி தான் கண்ணில் பட்டார்.
அநேகமாக அவர் தான் அந்த பைராகியாக இருக்கணுங்கிறது என் யூகம் அப்படின்னு தூணை பார்த்து பேசினவர் அப்படியே மெல்ல நடந்து தூணுக்கிட்ட போகிறாரு. தூணு பக்கத்தில் வந்ததும் வாங்க போலீஸ்காரரே வாங்க அப்படின்ற குரலோட பைராகியே முன்னாடி வந்து நிற்கிறாரு. ருத்ராவுக்கே கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. பதிலுக்கு நானா போலீஸ்காரனா அப்படின்னு மறுப்பாலாம் எதுவுமே பேசல. நல்லா தீர்க்கமாக பைராகியை பார்த்துட்டு இருக்காரு ருத்ரா. ஆனால் பைராகி அந்த பார்வையை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் இடுப்பு மடிப்பில் இருந்து ஈர புகையில எடுத்து அதை அப்படியே வாய்க்குள்ள வச்சிட்டு இருக்காரு. மருதாச்சலம், இவர் தான் உங்கள் மகனை பிரம்மையில் விழ வச்சாரா அப்படின்னு நேராகவே மோதிரப்படி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு ருத்ராவும். அப்போ மந்திர சக்தி, அதனால் ஒருத்தரை கட்டி போடுறது, இது எல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்கன்னு சொல்ல வரீங்களா ருத்ராபதி அப்படின்ட்டு கரெக்டாக பேரையும் சொல்லி பைராகி பேசுகிறாரு. சாமிக்கு என் பேர் எப்படி தெரியும்லாம் கேட்க மாட்டேன். என் பேரை டிபார்ட்மெண்ட்டில் எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு போலீஸ்காரனும் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்க மாட்டேன். அதெல்லாம் கிரிமினல் புத்திக்காரங்களுக்கு சாதாரணம். இவர் தான் உங்கள் மகனை பிரம்மையில் விழ வச்சாரான்னு நான் கேட்டதால் நான் அதை நம்பிட்டேன்னு அர்த்தம் இல்லைன்னு ருத்ராவும் கம்பீரம் குறையாமல் சபாஸ் சரியான போட்டின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாரு. பாவம் போலீஸ்காரரே, நீங்கள் இன்றைக்கே இந்த கேஸில் உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருக்கு. நாலு நாளில் இந்த கேஸே திசை திரும்பினா நான் கொஞ்சம் கூட ஆச்சரியப்பட மாட்டேன். சுருக்கமாக சொல்லிக்கிறேன், இந்த கண்ணமங்கலத்தில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு வேலையும் இருக்க போகிறதில்ல. மருதாச்சலம் கோவமாக பைராகியை பார்த்து பேசுகிறாரு. யோ சாமி, யாரையா நீ, எதுக்குயா இப்படி இந்த ஊரில் அழிச்சாட்டியம் பண்ணிக்கிட்டு திரியிற? என் மகன் அப்படி என்னையா தப்பு பண்ணிட்டான், அவனை இப்படி பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆகிட்டே நீ அப்படின்னு அவர் பேசுகிறாரு. ஆனால் அதை அவர் கண்டுக்கவே இல்லை. ஆசைங்கிறது ஒரு அளவோடு இருக்கணும். உன் பையன்கிட்ட இருந்தது பேராசை, அதான் அவனை சந்தி பூதம் பிடிச்சிருக்கு. அவன் இப்படி இருக்கிறதுக்காக நீ சந்தோஷப்படுவ. இதோ இந்த ஆளையும் சார் தயவு செஞ்சு நீங்கள் போயிடுங்கன்னு சொல்லுவ. உங்களுக்கு ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்லிக்கிறேன். இது கிருஷ்ண பூமி, இங்கே எந்த தப்பும் நடந்துராது. நடக்க அந்த கிருஷ்ணனும் விட மாட்டான். இத்தனை நாளாக நான் எது நடக்கணும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேனோ அது நடக்க ஆரம்பிச்சாச்சு. இதுவரை நடந்ததெல்லாம் விஷயமே கிடையாது, இனி நடக்க போகிறது தான் விஷயம். யோ போலீஸ்காரா, நான் எங்கேயும் ஓடி போக மாட்டேன். என் தேடலும் லட்சியமும் எதுன்னு உன்னால் மட்டும் இல்லை, இந்த ஊரில் இருக்கிற யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நான் தேடினது கிடைக்கிற வர இதே ஊரில் இதே கோவிலில் அதோ அந்த புன்னை மரம் கீழே தான் கிடப்பேன். என்னை கைது செய்ய சரியான சாட்சியமும் காரணமும் உனக்கு கிடைக்கும்போது நீ எப்போ வேணால் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணிக்கோ. அதுவரை இந்த மாதிரி வேஷம் மட்டும் இல்லை, எத்தனை வேஷம் வேணால் போட்டுக்கோ, நான் வரேன் அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக பேசிட்டு அங்கே இருக்கிற புன்னை மரம் நோக்கி நடந்து போகிறாரு. ருத்ரா நிஜமாகவே ஒரு ஸ்தம்பிப்போடு தான் நின்றுக்கிட்டு இருக்காரு. இங்கே கட் பண்ணால் திரௌபதி கோவில் குளம் நிறையா பாசி படிஞ்சிருக்கு. அதுக்குள்ளே குட்டி குட்டி மீன்கள் எல்லாம் இருக்குது. அழகான சூழல், ஆனால் அங்கே ரசிக்க யாருமே இல்லை. புழுதி பறக்க அந்த குளத்தை நோக்கி நடந்து வந்துட்டுருக்காரு பட்டாச்சாரியார். அவர் அப்படி வர்றப்ப ஊரை சேர்ந்த சிலரும் சாட்சிக்கு வர்ற மாதிரி கூடவே வர்றாங்க. மாஸ்டரும் ராகவும் கூட அங்கே இருக்காங்க.
ராகவ் சொல்கிறான், இவர் வந்து ஒரு விரக்தியில் இப்படிலாம் நடந்துக்கிறாரு, இதெல்லாம் அவருடைய நம்பிக்கை, இதை பற்றி நீங்கள் என்ன மாஸ்டர் நினைக்கிறீங்கன்னு கேட்குறதுக்கு மாஸ்டர் எதுவும் பதில் சொல்லாமல் சிரிக்கிறாரு. என்ன மாஸ்டர் நான் கேள்வி கேட்குறேன் நீங்கள் சிரிக்கிறீங்க, இவரை பின்தொடர்ந்து வந்து பார்க்குற அளவுக்கு ஒன்றும் பெரிய அதிசயம் இல்லையேனதும் அப்போ நீ எனக்காக தான் வரியா ராகவ்ன்றதுக்கு அப்படியும் சொல்லலான்றான். ஆனால் மாஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இவருடைய உணர்வுகளை மதிக்கிறேன், ஏன்னா அவர் செய்கிற விஷயத்தில் எதுலேயுமே சுயநலம் கிடையாது, அதனால அவர் எதிர்பார்த்தபடி ஏதாவது ஒன்று நடக்கும்ன்றதும் அந்த கிருஷ்ணனே இங்கே வரணுன்றது தான் அவருடைய எதிர்பார்ப்பு. ஏன் மாஸ்டர் கிருஷ்ணன் வருவார்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்றான் ராகவ். ஏன் அவர் அப்போ வரவே மாட்டாரா? என்ன மாஸ்டர் இது, இந்த புராண கதைகள்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது, நம்மக்கிட்ட முந்நூறு வருஷ ஹிஸ்ட்ரி தான் இருக்குது, இந்த இடத்துல எங்கேயுமே கடவுள் நேரில் வந்ததா எதுவும் இல்லையே, நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு ராகவ்னதும் எங்கே எப்போ ஏதாவது சொல்லுங்கன்றான். நிறைய பேர் பார்த்துருக்காங்க. தியாகையர் ராமனை தரிசனம் பண்ணியிருக்காரு, சதாசிவ பிரம்மேந்திரர் அந்த பாலாஜியையே தரிசனம் பண்ணியிருக்காரு, நிறைய சக்தி உபாசகர்கள் அம்பாளை தரிசனம் பண்ணியிருக்காங்க, அருணகிரிநாதர் முருகனை தரிசனம் பண்ணியிருக்காரு, திருப்புகழையே அவர் இந்த உலகத்துக்கு பரிசா கொடுத்துட்டு போயிருக்காருன்னு மாஸ்டர் ஒரு பெரிய விளக்கத்தை கொடுக்குறாரு. போதும் மாஸ்டர், எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை. கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் சூரிய சந்திரன் நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரிகிற மாதிரி அவரும் ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் காட்சி தந்து எல்லார்கிட்டையும் நான் இருக்கேன், எல்லாரும் ஒழுங்காக வாழ்கிற வழியை பாருங்கன்னு சொன்னா என்ன? அப்படி சொல்கிறதால என்ன மாதிரியான ஆட்களும் கடவுள்னு ஒருத்தர் இல்லை, நாம தான் அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுத்து பொய்யான நம்பிக்கையை வளர்த்துட்ருக்கோமோ அப்படின்லாம் பேச மாட்டோம் இல்லையா அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வியை கேட்குறான். அதுக்கு மாஸ்டர் பதில் சொல்கிறதுக்குள்ளேயும் குளத்தங்கரையும் வந்துடுது. ஆராவமுத ஐயங்கார் வர்றதை பார்த்துட்டு கோவிலுக்குள்ளே இருந்த பூசாரியும் வெளியில் வந்து நிற்கிறாரு. ஐயங்கார் வந்த வேகத்தில் குளத்தங்கரையில் இறங்குறாரு. கையில் அந்த சால கிராமங்கள் இருக்கிற மூட்டை இருக்குது. எல்லாரையும் பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் நன்னா பார்த்துக்கோங்கோ, இது பெருமாளோட சாநித்தியமுள்ள சால கிராமங்கள். நமக்கெல்லாம் இது உசுரை விட பெருசு. இது இருக்கிற ஊரில் இப்போ நிம்மதி இல்லை, எப்போ எது நடக்கும்னு தெரியலை. சூன்யம் வச்ச மாதிரி வைக்கோல் போரெல்லாம் பத்தி எரிய ஆரம்பிச்சது. அப்புறம் ஆடு மாடுகள் ஒரு காரணமும் இல்லாமல் செத்து விழ ஆரம்பிச்சது. பல பேரோட வேஷ்டி புடவை முந்தியில தீப்பிடிச்சு அவங்க உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயமாச்சு. இந்த ஊருக்கே பெருமை சேர்த்த மகா வித்வானான செல்லப்பா வைகுண்ட பிராப்தி அடையும்படி ஆச்சு. கடவுள் இல்லைன்னு மறுத்தாலும் ஊர் ஒன்றா இருக்கணும்னு நினைச்சவன் தமிழழகன். அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கு. பச்சை குழந்தையும் இவனும் ஒன்றுன்னு சொல்கிற அளவுக்கு மன வளர்ச்சியே இல்லாதவன் யக்ஞன். அவன் உயிர் அநியாயமாக கொலை செய்யப்பட்டு போயிருக்கு. இப்படி அடுக்கடுக்கா தப்புகள் தவறுகள். இதுவரை நம்ம ஊர் கிருஷ்ணனை சேவிக்க தான் இந்த ஊருக்கு போலீஸ் வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு சிலரை கைது பண்ணிட்டு போறதுக்காக வந்திருக்கு. வடக்க ஒரு பண்டரிபுரம் மாதிரி தெற்க ஒரு திவ்ய சேஸ்திரம் இது. அந்த கிருஷ்ண பரமாத்மாவோட காலடிப்பட்ட ஊரும் கூட. இங்கே வந்தா கல் மனசுக்காரனுக்கு கூட மனசுல உருக்கம் ஏற்படும். சுத்தமா ஞானமே இல்லாதவனுக்கு கூட ஞானம் ஏற்படும்னு சொல்லுவா.
பல மகான்கள் இந்த மண்ணில் நடமாடி நல்ல வழியையும் காட்டியிருக்கா. அப்படி ஒரு புகழ்மிக்க மண்ணில் தப்பு தப்பாக காரியங்கள் நடக்கிறத என்னால் நினச்சே பார்க்க முடியலை. எல்லாமே மூடு மந்திரமாக இருக்குது. பளிச்சுன்னு இன்னார் தான் குற்றவாளின்னு சொல்ல முடியலை. இப்படி ஒரு குழப்பமான சமயத்தில் நமக்கெல்லாம் அந்த கிருஷ்ணன் தான் துணை இருக்கணும். அதுக்கு தான் நான் இந்த சால கிராமங்களை இந்த குளத்துல போட வந்திருக்கேன். இது கூட எங்கள் பெரியவா எங்களுக்கு காட்டியிருக்கிற ஒரு வழிதான். இது ஒரு உச்சபட்ச வேண்டுதல், ஊரோட பிரார்த்தனை. அந்த கிருஷ்ணன் இருக்கிறது சத்தியம்னா அவனே வந்து நம்ம பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து இப்போ நான் இந்த குளத்தில் போட போகிற இந்த சால கிராமங்களையும் எடுத்து தரணும். தருவான்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்கோ. நான் இப்போ கோபிகா ஜீவன ஸ்மரணம்னு சொல்லுவேன், நீங்களும் பதிலுக்கு கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லுங்கன்னு. கோபிகா ஜீவன ஸ்மரணம் அப்படின்றாரு. கோவிந்தா கோவிந்தான்றாங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும். அடுத்த நொடியே பட்டு வஸ்திரத்தில் கட்டியிருக்கிற அந்த சால கிராமங்களை அப்படியே தலைக்கு மேலே தூக்கி நடுக்குளம் நோக்கி எறிகிறாரு. பலக்னு ஒரு பெரிய சத்தம். அந்த பட்டு மூட்டையும் நீரில் மூழ்குது. அப்படியே இங்கே கட் பண்ணால் புதுக்கோட்டையில் ஜிஹெச் மார்ச்சுவரி தற்கொலை பிணத்தை அடையாளம் காட்டுறதுக்காக உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க. படத்தை எல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, பிணவரையில் ஒவ்வொருத்தவங்க உடம்பையும் ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பாக்ஸாக எடுத்து காட்டிகிட்டு இருக்கிறப்ப அந்த உறவுக்காரங்களாம் பார்த்துட்டே வராங்க. இப்போ வந்து ஒரு உடம்பு எடுத்து காட்டுறாங்க. அது யாருன்னா யக்ஞனோட உடம்பு. அதை பார்த்த உறவுக்காரங்க இல்லைன்னு சொல்லவும் அங்கே வேலை பார்க்குறவரும் அதை அப்படி மூட போகிறப்ப யக்ஞனோட நெத்தியில் ரத்த துளிகளை தாண்டி அவனுடைய புருவத்தில் ஏதோ ஒரு நெளிவு, அந்த நெத்தியிலையும் அப்படியே சுருக்கம் விழுது. பார்த்து எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. இதோட இன்றைய கதைப்பகுதியும் முடியுது. என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்த கதைப்பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.